கடந்த சில நாட்களாக விழுப்புரம் மாவட்டம் தமிழ்நாட்டிலிருந்து முற்றிலும் துண்டிக்கப்பட்ட நிலையில் பெரும் புயலால், பேய் மழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுவரை வரலாற்றில் இல்லாத அளவுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் ஐம்பத்தி மூன்று சதவீதம் மழை பெய்துள்ளது. ஐம்பத்தி மூன்று சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்துள்ளது. இதையொட்டி திருவண்ணாமலையில் மண் சரிவு ஏற்பட்டதில் ஏழு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பெரும் துயரம். உயிரிழந்த குடும்பத்தினரின் துக்கத்தை பகிர்ந்து கொள்கிறோம். அவர்களுக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழ்நாடு அரசு மிக வேகமாக களமிறங்கி மீட்பு நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வருகிறது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி உதவிகளையும் செய்து வருகிறது. பொதுமக்களின் ஒத்துழைப்போடு இந்த துயரத்திலிருந்து மக்கள் மீளப்பெற வேண்டும் என்று விழைகிறோம். தமிழ்நாடு அரசும் பொதுமக்களும் இணைந்து பாதிக்கப்பட்டவர்களை மீட்கவும் பாதுகாக்கவும் பணியாற்றி கொண்டிருக்கிற சூழலில் விடுதலை சிறுத்தைகளும் ஆங்காங்கே மீட்பு பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து ஈடுபட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்கிறேன்.
சார், அதாவது அதே போல வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசு வந்து பாராளுமன்றத்தில் வந்து எதிர்கட்சிகளோட குரலை கேட்கறதுன்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் தொடர்ந்து குற்றச்சாட்டு வச்சு வந்த நிலையில இன்னைக்கு கொளத்தூர்ல வந்து ஆய்வுக்கு போன முதல்வர் வந்து எடப்பாடி ப- பழனிசாமியோட குற்றச்சாட்டை நாங்கள் மதிக்கிறதில்லன்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஒரே ஆஹ், இது போன்ற செயலை எப்படி பார்க்குறீங்க?
மத்திய அரசு
இல்ல, ம- எப்பவுமே எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டக்கூடியது பாஜக அரசு வந்து எதிர்கட்சிகளோட குரலுக்கு வந்து செவி சாய்ப்பதுன்ற மாதிரி எப்பவுமே ஒரு குற்றச்சாட்டு வச்சப்படும். ஆனா தற்போது இந்த மழை வெள்ளத்தை பத்தி எடப்பாடி பழனிசாமி வச்ச குற்றச்சாட்டுக்கு வந்து நாங்கள் வந்து மதிப்பதில்லைன்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு. கொளத்தூர் ஆய்வு அப்போ எப்படி பார்க்குறீங்க?
எடப்பாடி குற்ற எடப்பாடி பழனிசாமி அவர்களின் குற்றச்சாட்டை மதிக்கவில்லை அப்படின்னு
மதிப்பதில்லைன்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் மதிப்பதில்லை அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு. அப்பெல்லாம் எதிர்கட்சிகளோட வாய்ஸ் வந்து வாய்ஸ் வந்து அதை கேட்க இதே செயலை தான் பிஜேபி செஞ்சிருக்கு. இப்போ அதே இதை வந்து இப்போ ஆளும் திமுக சொல்லியிருக்கு, எப்படி பாக்குறீங்க?
இது ஆளுங்கட்சி மற்றும் எதிர்க்கட்சி ஆகிய இரு கட்சிகளுக்கும் இடையிலான அரசியல். எந்த பொருளில் அந்த கருத்தை சொன்னார் என்று நான் கவனிக்கவில்லை. எதிர்க்கட்சிகளின் விமர்சனங்களை ஏற்பதும் விமர்சனங்களுக்கு உரிய விடை இருப்பதும் ஆளும் தரப்பாரின் கடன் என்பதை அனைவரும் அறிவோம். மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவ்வாறு பதில் சொல்லியிருப்பது எந்த கான்டெக்ஸ்ட், எந்த பொருளில் என்று தெரியவில்லை. அது அவர்களுக்கு இடையிலான அரசியல்.
அதே போல அவதூறு வழக்குல எச் ராஜாவுக்கு வந்து ஆறு மண்டலம் சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. அது
அவர் தொடர்ந்து இது போன்ற அவதூறுகளை பேசி வருகிறார். எல்லா நேரத்திலும் அவர் தப்பித்துக் கொள்ள முடியும் என்று நம்பியிருந்தார். சட்டம் உரிய நேரத்தில் அவருக்கு பாடம் புகட்டியிருக்கிறது. இனிமேலாவது வார்த்தைகளை அவர் அளந்து பேசுவார் என்று நம்புகிறேன்.
கடைசி கேள்வி, அண்ணாமலை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, திமுகவும் ஆம் ஆத்மி கட்சியும் ஒரே ஒரு நேர்கோட்டுல பயணிக்குது, ஏன்னா இரண்டு பேர்களும் வந்து பாத்தீங்கன்னா சிறைக்கு சென்று வந்தவங்களை வந்து கொண்டாடுறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் மூன்று மாத காலம் வெளியூரில் இருந்தார், வெளிநாட்டில் இருந்தார். வந்ததும் ஊடக கவன ஈர்ப்புக்காக ஏதோதோ பேசியிருக்கிறார். கவன ஊடகங்களின் கவன ஈர்ப்புக்காக பேசுவோரின் பட்டியலில் அவர் மிக முக்கியமான இடத்திலே இருக்கிறார். ஆகவே ஆளும் கட்சியை விமர்சித்தால் கவனத்தை ஈர்க்க முடியும் என்பது அவருடைய உத்திகளுள் ஒன்றாக இருக்கிறது. அவர் ஒரு எதிர்க்கட்சியாக தன்னை நினைத்து கொண்டு, அதாவது அதிமுக எதிர்க்கட்சி அல்ல, பாஜக தான் தமிழ்நாட்டின் எதிர்க்கட்சி என்பதை போன்ற ஒரு கற்பனா உலகத்தில் இருந்து கொண்டு அவர் பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த மூன்று மாத காலத்தில் தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் மாற்றங்கள் அதையெல்லாம் அவர் தன்னுடைய கற்பனைகளிலிருந்து, யூகங்களிலிருந்து கருத்துக்கள் என்கிற பெயரால் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். அவருடைய கருத்துக்களுக்கு இப்போது போதிய வலு இல்லை என்பதுதான் உண்மை.